நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான் அமையும். மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள். மாண்பு முதலமைச்சர்கள் எங்களுக்கு நிர்ணயித்த இலக்கை இருநூறை தாண்டி ஒரு இமாலய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும். அதனால வந்து மக்களிடத்துல நீங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து இப்ப நாங்க வந்து வீடு வாரியா போய் உறுப்பினர் சேர்க்கை நடத்துறோம். எந்த இடத்துலயும் பொதுமக்கள் வந்து அரசின் மீது எங்களுக்கு ஒரு சிறு குறைகள் கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு முதலமைச்சர் மீது நம்பிக்கை வச்சு, அரசின் மீது நம்பிக்கை வைத்து மக்கள் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுத்து கரூர் மாவட்டத்துல நாலு தொகுதியும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு விழுக்காடு நேற்று வரைக்கும் உறுப்பினர் சேர்ந்திருக்கு. சராசரியா நாலு தொகுதியும் சேர்த்து கரூர் தொகுதியில அறுபத்தி ஒன்பது விழுக்காடு உறுப்பினர் சேர்ந்திருக்கு. இதெல்லாம் யாரும் போய் கட்டாயப்படுத்தி சேர்த்த முடியுமா? இப்ப உங்களை சேர்த்துனா உங்க செல் நம்பர் வேணும், உறுப்பினர் படிவத்தில் நீங்க கையெழுத்து போடணும், உங்க வீட்டுல நீங்க அனுமதிக்கணும். இப்படி ஒரு ஆர்வமா சேர்றாங்க. முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து அரசினுடைய திட்டங்களை வரவேற்று மக்கள் இன்முகத்தோடு உறுப்பினர் சேர்க்கையில பங்கெடுத்துக்கிறாங்க. அதனால வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தான். அதனுடைய மாண்புமிகு தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்பார்கள்.